மக்களே, பொதிகை எக்ஸ்பிரஸ் டைம் மாறினதை பற்றி நீங்கள் எல்லோரும் என்ன நினைக்கிறீங்க? ஸோ கரெக்டான டைம் தான் மாறி இருக்குதா, இல்லை வந்து ரொம்ப ஏர்லியராக இருக்குதா அப்படின்றத கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா ஃபஸ்ட்டு பொதிகை எக்ஸ்பிரஸ் ரன் ஆகிட்டு இருந்த டைம் வந்து 8:40, சரிங்களா? 8:40க்கு சென்னை எக்மோரில் கிளம்புவோம். ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு பொதிகை எக்ஸ்பிரஸோட டைமிங். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெல்லை எக்ஸ்பிரஸோட ஸ்வாப் பண்ணிட்டாங்க டைமிங்கை. நெல்லை எக்ஸ்பிரஸ் வந்து 8:10 கிளம்பிட்டு இருந்தது, பொதிகை வந்து 8:40 கிளம்பிட்டு இருந்தது. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த வருஷத்தில் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பொதிகையை வந்து 8:10க்கும் நெல்லையை வந்து 8:40க்கும் அப்படியே ஸ்வாப் பண்ணிட்டாங்க, சரிங்களா? இப்போ அடுத்த டைமிங் வந்து இந்த வருஷத்தில் இப்போ கொடுத்துருக்க டைமிங் பார்த்திங்கன்னா 7:35க்கு பொதிகை கிளம்புற மாதிரி, அதாவது 8:10லேருந்து மறுபடியும் கம்மி பண்ணிட்டாங்க. மறுபடியும் கம்மி பண்ணி பார்த்திங்கன்னா 7:35க்கு எக்மோரில் கிளம்புற மாதிரி டைமிங் கொடுத்துருக்காங்க மக்களே. பட் இது கரெக்டான டைமிங்காக என்னன்றதை நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, எதுக்கு இவ்வளோ ஏர்லியராக கொடுத்துருக்காங்க டைமிங். Because பார்த்திங்கன்னா வந்து எல்லோரும் வேலை விட்டு வர்றவங்க ரொம்ப அர்ஜென்ட்டாக வந்து ஏறுற மாதிரி இருக்கும். பட் ஆல்டர்னேட்டிவாக சிலம்பும் இருக்குது, தாம்பரம் செங்கோட்டையும் இருக்குது. ஏதோ ஒரு நாள் மட்டும் இருக்காது வீக்லி இந்த ரெண்டு வண்டியும். ஸோ பார்த்திங்கன்னா வந்து ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷன் இருக்குது. பட் மேக்ஸிமம் பீப்புள் வந்து ப்ரிஃபர் பண்ணுறது பொதிகை எக்ஸ்பிரஸ் தான் மக்களே. ஸோ இதை பற்றி உங்கள் கருத்து என்னன்றதை நீங்களும் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.